இல்லையே.
அதான் ப்ரெஸ்டேஜ் ப்ராப்ளம்னு சொல்கிறோம்ல, அவங்க கௌரவ குறைச்சலாக போயிடும். எருமை மாடுனா எருமை மாடு வச்ச பயிர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா, அதே மாதிரி கௌரவ குறைச்சலாக போயிடும்னு நினைக்கிறாங்க.
ஆ ஆ
அது தப்பு.
இல்லை, தடு தடுப்பூசி ஏதாவது போட வேண்டியிருக்குங்களா?
ஆமாம், நோயே இல்லை எருமை மாட்டை பொறுத்த வரைக்கும். கண்டிப்பாக தடுப்பூசி இது போடுவோம், டோராமிட்டின் போடுவோம், அந்த பூச்சி மருந்து போடுவோம், அவ்வளோதான்.
ஆ ம்
அது உரம், இயற்கை உரம், இயற்கையை மட்டும்தான் நாங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதனால் இயற்கை உரம் தான் எங்களுக்கு மெயின். இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துக்கு ஒரு இது ஒரு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு எருவு அடிப்போம் நாங்கள் எங்கள் கொல்லைக்கு.
ஆ ஆ
விலை வெளியிலேருந்து வாங்குவோம். அதான் தென்னை கட்டுதில்ல, இது முதலுக்கு முதலாச்சு, எருவுக்கு எருவாச்சுல்ல.
ம்
நம்ம எருமை மாடு முன்னாடிலாம் கண்டிப்பாக <clears throat> வீட்டுக்கு ஒரு மாடு கண்டிப்பாக வச்சுருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு லிட்ரு வந்து நூறுரூவாய்க்கு கம்மி இல்லாமல் தரமாட்டேங்கிறாங்க.
எருமை மாட்டு பால்
எருமை மாட்டு பால் எண்பது ரூபா தொண்ணூறுரூவா ரேட்டுக்கு போகுது, நூறுரூவா கம்மி இல்லாமல் போயிட்டுருக்கு.
இப்பவும் அதே ரேட் தான் போயிட்டுருக்கு.
இப்பயும் அதே ரேட் தான் போயிட்டுருக்கு. எருமை மாட்டு பாலை சாப்பிட்டவங்க மேக்ஸிமம் எருமை மாட்டு அந்த பாலை தான் லைக் பண்ணுவாங்க. அப்படிங்கிற மாதிரி அதை அதை பராமரிக்க முடியல. இது ஒரு ப்ரெஸ்டேஜ் ப்ராப்ளமாக நினைக்கிறாங்க மக்கள்.
ஆ
எருமை மேபி சொல்லுவாங்க, எருமை மாட்டு பால் குடித்தா தொண்டை பெருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம்
இந்த பழையாலாம் பாருங்கள் கத்தரி பேசுவாங்க. அதெல்லாம் எருமை மாட்டு பாலை சேர்ந்த அந்த எருமை மாட்டு பாலை குடிச்சு குடிச்சு தான், ஏன் மேபி எண்ணெய் வச்சுக்கோங்களேன், எருமை மாட்டு பால் குடிச்சதுனால தான் தொண்டை பெருசுன்னு சொல்லுவாங்க. என்ன யார் எது சொன்னால் என்ன, எனக்கு மந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு மாடு அப்படிங்கிறவங்க வச்சுருக்காங்க நிறைய பேர்.
ம் ம் ம்
ஏன் எருமை மாடு இல்லாத வீடே இல்லை முன்னாடி.
ம் அண்ணா வணக்கம்.
வணக்கம்,
உங்களோட பேர், உங்களோட முகவரி சொல்லுங்கள்.
என் பேர் பழனிசாமி, அரியலூர் டிஸ்ட்ரிக்டில் கோவிலூர் வில்லேஜில் இருக்கேன்.
சரி ரைட்டுங்க. நம்ம பண்ணையில் என்ன வகையான மாடு வச்சுருக்கீங்க? இந்த மாடு எந்த வகையான மாட்டை சேர்ந்த இனத்தை, என்ன இனத்தை சேர்ந்ததுங்க?
எருமை, முறா, இந்த இந்த மாதிரி வகையான மாடெலாம் இருக்குது நம்மள்ட்ட.
ஒரு முர்ரா மாடு வந்து பார்த்தோன்னா தமிழ்நாடு பிரீடு இல்லைங்க இதெல்லாம்?
இதெல்லாம் வந்து ஹரியானா பார்டர்லேருந்து வந்தது.
ம்
மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இந்த கழுத்து இதெல்லாம் வந்து ஹரியானா பார்டர்லேருந்து வந்தது.
ம்
ஹாய்,
இந்த ரகம் மாடு எத்தனை வருஷமாக வச்சிட்டு இருக்கிறீங்கண்ணே?
இது வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து இங்கே நாட்டு ரகம் தான் எடுத்து வந்தோம் சிந்தாமணி சந்தையிலேருந்து ஒரு எட்டு மாடு.
ம்
இப்போ மறுபடி நாங்கள் வந்து ஹரியானா பார்டர் போயிட்டு மறுபடியும் ஒரு இருபத்தி மூணு மாடு நெருக்கி கன்றுக்குட்டியாக வாங்கிட்டு வந்தோம்.
ம்
அதுதான் இப்போ அங்கே இருந்துக்கிட்டு இருக்கு.
இந்த மாதிரிலாம் நம்மக்கிட்ட கண்ணுக்குட்டி வந்ததுங்களா இதெல்லாம்?
ஒன்றும் ஆமாம் ஆமாம், கன்றுக்குட்டியாக வந்தது.
ம்
இது வந்து காளை.
இது காலை இதில் ஊசி வைக்கிறலாம் இல்லை, காலைக்கு பயன்படுத்திங்க?
ஆமாம், இப்போ முன்னாடி ஊசி வச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போல்லாம் வந்து எல்லாமே காளை தான்.
ம் இதெல்லாம் பார்த்தோன்னா பொதுவாக பார்த்தோன்னா மேய்ச்சலுக்கு போவாங்களா இல்லை?
எல்லாமே வந்து இதுக்கு ப்ளே கிரவுண்டு கொஞ்சம் பெருசு.
ம்
இதை கட்டுறதில்ல, செனை கன்ஃபார்ம் ஆனால் மட்டும்தான் கட்டுவோம் நாங்கள் உள்ளே.
ஓ
மற்றபடி எதையுமே நாங்கள் கட்ட மாட்டோம். ஓப்பன் பிளேஸில் விட்டுருவோம்.
ம்
அந்த இந்த குளத்துல வந்து படுத்துக்கும், எழுந்திரிச்சு அங்கே வந்துடும் தீனி போடும்போது.
ம் ஆனால் பொதுவாக அதுக்கு எருமைன்னு பார்த்தாலே தண்ணியில் அடைஞ்சிக்குன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் தண்ணி அந்த குளம் அதுக்கு தான் குளத்தை வெட்டி வச்சுருக்கீங்களா?
குளம் அதுக்கு தான் தண்ணி.
ம் இந்த குளம் அதுக்கு தான் வெட்டி வச்சுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்,
சரி ரைட்டுங்க. இப்போ இந்த மாடெல்லாம் பார்த்தோன்னா பால் கறவைக்கு பயன்படுத்துகிறீங்களா இல்லை வேறு என்ன பர்பஸ்க்கு அந்த மாடெல்லாம் பயன்படுத்துகிறீங்க?
இது கறவைக்கு மட்டும்தான், கறவைக்கு மட்டும்தான். இப்போ தான் நாங்கள் இதில் கொஞ்சம் இது பண்ணுற இது கொஞ்சம் இதாக இருக்கும்.
ம்
இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கிட்ட ஒரு ரெண்டு மாடு மூணு மாடு கறக்குது, கறவையில் இருக்குது.
கறக்கு கறவையில் இருக்குங்களா? ம்
ஒன்று ஒன்றும் செனை கன்ஃபார்ம் பண்ணோடனே உள்ளே பிடிச்சி கட்டி போட்டோம். கண்ணு போட கண்ணு போட கறக்க தான் ஆரம்பிக்கும்.
ம். இந்த இதெல்லாம் கறவை திறன் எவ்வளோ இருக்குங்க?
எங்களுக்கு கறவை தான் மெயின். கறவை திறன் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றும் அஞ்சு லிட்ரு ஆறு லிட்ரு அது மாதிரி வரும்.
கறவை திறன் கம்மியாக தான் கிடக்குங்களா அது?
இல்லை, அதிகமாக கறக்கும்.
ம்.
எங்கள் பேசிக்காக நாங்கள் கறந்தது, ஏன்னா இப்போ தானே நாங்கள் ஷாம்பிள் பார்க்குறோம்.
ஆ.
ஒரு ரெண்டு மாடு கறந்தது ஒரு அஞ்சு அஞ்சு லிட்ரு கறக்கும்.
ம். இந்த நம்ம பண்ணையெல்லாம் இதெல்லாம் வந்து எருமை மாட்டு பால் வந்துன்னா டிகிரி வரும்ல, டிகிரின்னு சொல்லுவாங்க. அது அதை பற்றி ஐடியா இல்லை.
டிகிரி கன்ஃபார்மாக வரும். எருமை மாடுனா கொஞ்சம் லைக் பண்ணுவாங்க எல்லாமே.
ஆ.
இப்போ தான் கொஞ்சம் ஊர்லேயே கொஞ்சம் மாடை பார்க்க முடியல, அதனால் மட்டுமே நாங்கள் மாடு எருமை மாடை கொஞ்சம் லைக் பண்ணி கொண்டாந்து வச்சுருக்கோம்.
ம்.
இது டிகிரி திறன் அதிகமாக வரும், அது எல்லாமே சொல்கிறாங்க.
ம்.
எங்கள்கிட்ட இது இது வந்து கண்டிப்பாக பால் கறக்கிறதுக்கு மட்டும்தான் வச்சுருக்கோம்.
ம்.
வேறு மற்றபடி எந்த பர்பஸும் இல்லை. பால் கறக்கிறது வித்து எருவு இல்லை, நோய்.
இந்த மா நோயே இல்லை.
ஆமாம், நோயே இல்லை எருமை மாட்டை பொறுத்த.
தடுப்பு
ஆமாம், வெளியிலேருந்து வராங்க வராங்களோ விட மாட்டோம். எங்கள் டாக்டரே வந்து வெளி மாட்டெலாம் பார்த்துட்டு அவ்வளோ சீக்கிரம் உள்ளே வர மாட்டார்.
என்ன காரணங்க?
வெளியில் போய் வெளியில் போய் ஊசி போடும்போது இந்த தொற்று ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த மாட்டுக்குள்ளே நோய் ஏதாவது வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு வர மாட்டாங்க.
ஆ. இந்த மாட்டு மேய்ச்சல்லாம் ஓட்டிகிட்டு போகிறது வாய்ப்பு இல்லை.
இது மேய்ச்சலுக்கு கண்டிப்பாக இல்லை, மேய்ச்சலுக்கு ஓட்ட மாட்டோம்.
ம்.
இதுதான் உள்ளே தான்.
எல்லாம் உள்ளே தான்,
ஆமாம், இதை கட்டி போடுற வேலையும் இல்லை.
கட்டி போகிற வேலையும் இல்லை.
ஆமாம் ஆமாம்.
ம். என்ன தீவனமாக கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க இதுக்கெல்லாம்?
தீவனம் வந்து பார்த்திங்கன்னா நேப்பியர் கிராஸு, கள்ளக்குடி,
ம். ம்.
வைக்கோல். வைக்கோலுங்கிறது வந்து
ம். இந்த மாட்டுக்கெல்லாம் தீவனம் எவ்வளோ கொடுக்கணும் ஒரு நாளைக்குன்னு ஏதாவது கணக்கு தெரியுங்களா?
இதுக்கு ஒன்றும் கணக்கு இல்லை. இது எவ்வளோ போட்டாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்.
எவ்வளோ போட்டால் சாப்பிடுங்களா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக எவ்வளோ போட்டாலும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்.
ஆ.
அந்த மாடு மாதிரிலாம் இருக்காது.
ஆ.
எவ்வளோ அது என்ன சொல்லணும்னா, எங்கள் மாடு அந்த மாட்டுக்கு வேஸ்டேஜை பூரா இதில் கொண்டாந்து போட்டோம்னா சாப்பிட்றோம்.
ம். இதுக்கு தண்ணி தீவனம் செட்டப்லாம் எப்படி வச்சு இதுக்கு ஒவ்வொரு மாட்டுக்கும் இந்த சொன்னீங்கல்ல, அது மாதிரி செட்டப்.
அதே மாதிரி தான் தண்ணி தீவனம் எல்லாமே அதே மாதிரி தான். மேபி எல்லாமே இது யூனிஃபார்ம் மாதிரி தான் இருக்கும் எங்கள்கிட்ட.
ஆ. நிற்கும்போது பார்த்தோன்னா ஒரு மாடு முட்டை வந்து மாடில் முட்டுங்களாங்க பராமரிக்கிறவங்கள?
கண்டிப்பாக முட்டாது.
இப்போ நம்ம நிற்கும்போது பார்த்தோன்னா ஒரு மாடு முட்டை வந்துச்சுங்களா?
அது முறைக்கும். அதுக்கு நம்ம அதுக்கு பயந்தோம்னா நம்ம கண்டிப்பாக நம்மளை விரட்ட தான் செய்யும்.
ஆ.
அதுக்கு நம்ம பயப்படாமல் தைரியமாக இருந்தோம்னா கண்டிப்பாக ஒன்றும் பண்ணாது.
ஓ சரி சரிங்க.
அதுக்கும் தெரியும்ல மனுஷால் யார் அப்படின்னு சொல்லி.
ம். சரி, நம்மக்கிட்ட எத்தனை மாடு வச்சுருக்கீங்க இப்போதைக்கு? முர்ரா எனத்து முர்ரா பூராமே முர்ரா தானுங்களா?
எல்லாமே முறான்னு சொல்ல முடியாது. இந்த பெரிய பீடெலாம் இருக்கிற சிந்தாமணி சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்தோம்.
ஆ.
இது இருபத்தி மூணு கண்ணுக்குட்டி வாங்கிட்டு வந்தோம். அந்த கண்ணுக்குட்டியில் தான் இதெல்லாம் படுத்துருக்கு பாருங்கள். இதெல்லாம் இப்போ தான் வளர்ந்துக்கிட்டு இருக்குது.
ஆ.
இதெல்லாம் ஓரளவு எல்லாமே முறா இந்த சொல்லிட்டு அது மாதிரி சொல்லுவாங்களா அது மாதிரி.
ம்.
மீதெல்லாம் சிந்தாமணி சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்தோம் முதல்ல முதல் பேச்சு.
இல்லை, பராமரிப்பு செலவு அதிகமாக இருக்கும் போல இருக்குதே.
கண்டிப்பாக அதிகமாக தான் இருக்கும்.
ம். அப்போ வருமானம் கட்டுப்படி ஆகாத.
வருமானத்துக்கு தான் நான் சொன்னேன்ல உங்கள்கிட்ட ஏற்கனவே, எங்களுக்கு வந்து உரம், இயற்கை உரம், இயற்கையை மட்டும்தான் நாங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதனால் இயற்கை உரம் தான் எங்களுக்கு மெயின். இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துக்கு ஒரு ஈடு ஒரு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு எருவடை போனாங்க எங்கள் கொல்லைக்கு.
ஆ.
விலை வெளியிலேருந்து வாங்குவோம்.
ஆ.
அதை தென்னை கட்டுதில்ல, இது முதலுக்கு முதலாச்சு, எருவுக்கு எருவாச்சுல்ல.
ம்.
நம்ம கான்செப்டே எருவு தானே முக்கியம்.
இல்லை, உங்களுக்கு எருவு தேவைன்னு நீங்கள் வாங்கி வச்சுருக்கீங்க. நம்மளை மாதிரி ரெண்டு மாடு மூணு மாடு வச்சு வளர்க்குறவங்க பார்த்தா எருமை மாடை தேர்ந்தெடுக்க முடியாது போல இருக்கு.
ஏன் கண்டிப்பாக முன்னாடி தேர்ந்தெடுத்துக்கு தான். இப்போ தான் மறந்து போச்சு எருமை மாடு. முன்னாடிலாம் கண்டிப்பாக <clears throat> வீட்டுக்கு ஒரு மாடு கண்டிப்பாக வச்சுருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு எங்கள் வீட்டில் நாலு மாடு வச்சுருந்தோம் முன்னாடி ஏற்கனவே.
ஆ.
<clears throat> எருமை மாடு தான் ரொம்ப லைக் பண்ணுவோம். அந்த எருமை மாட்டு தயிரை பார்த்தீங்கன்னா அது ரொம்ப கட்டியாக இருக்கும். எருமை மாட்டு பால் வித்தியாசமான எருமை மாட்டு பால் இன்றைக்கி கேட்டிங்கன்னா லிட்ரு வந்து நூறுரூவாய்க்கு கம்மி இல்லாமல் தரமாட்டேங்கிறாங்க.
எருமை மாட்டு பால்
எருமை மாட்டு பால் எண்பது ரூபா தொண்ணூறுரூவா ரேட்டுக்கு போகுது. நூறுரூவா கம்மி இல்லாமல் போயிட்டுருக்கு.
இப்பவும் அதே ரேட் தான் போயிட்டுருக்கு.
இப்பயும் அதே ரேட் தான் போயிட்டுருக்கு. எருமை மாட்டு பாலை சாப்பிட்டவங்க மேக்ஸிமம் எருமை மாட்டு அந்த பாலை தான் லைக் பண்ணுவாங்க.
ஆ. ஆனால் எருமை மாடு கிடைக்கிறது இல்லைங்க.
கிடைக்கிறதுல வச்சுக்கிறதுல மக்கள் விரும்புறதில்ல அதை.
ஆ.
இந்த குட்டை குளம் அதெல்லாம் போய் தேடி போவோம் முன்னாடி.
ஆ.
இப்போல்லாம் யார் குட்டை குளம்லாம் வச்சுருக்கா அப்படிங்கிற மாதிரி அதை அதை பராமரிக்க முடியல. இது ஒரு ப்ரிஸ்டேஜ் ப்ராப்ளமாக நினைக்கிறாங்க மக்கள்.
ஆ.
எருமை மாடு வச்சுருந்தா கொஞ்சம் நம்மளுக்கு இது அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. எருமை மாட்டில் உள்ள பால் சத்து அந்த எது எதுலேயுமே கிடையாது.
ம்.
மேபி சொல்லுவாங்க எருமை மாட்டு பால் குடித்தா தொண்டை பெருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம்.
இந்த பழையாளெல்லாம் பாருங்கள் கத்தரி பேசுவாங்க. அதெல்லாம் எருமை மாட்டு பாலை சேர்ந்த அந்த எருமை மாட்டு பாலை குடிச்சு குடிச்சு தான் ஏன் மேபி எண்ணெய் வச்சுக்கோங்களேன், எருமை மாட்டு பால் குடிச்சதுனால தான் தொண்டை பெருசுன்னு சொல்லுவாங்க என்ன.
ம். உங்கள் சின்ன பிள்ளை நீங்கள் எருமை மாடு வீட்டில்
ஆமாம்மா, கண்டிப்பாக மூணு மாடு நாலு மாடு நிற்கும் வீட்டில்.
ம். இப்போ எங்கேயுமே கிராமத்தில் இல்லை.
இப்போ கிராமத்தில் இருக்குது, ஒருத்தர் ரெண்டு பேர் வச்சுருக்காங்க. அதை யார் எது சொன்னால் என்ன, எனக்கு மந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு மாடு அப்படிங்கிறவங்க வச்சுருக்காங்க நிறைய பேர்.
ம். ம்.
ஏன் எருமை மாடு இல்லாத வீடே இல்லை முன்னாடி.
ம். பயன்பாடு குறைஞ்சி போச்சு இல்லைங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். எருமை மாடு வந்து இப்போ ரொம்ப காஸ்ட்லியாக சொல்கிறாங்க ரேட்டு. இப்போ எங்கள்கிட்ட இருக்கிற மாடே ஒன்று ஒன்றும் ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே வரும் நே இன்னை ரேட்டு.
மாடெல்லாம் பெரிய மாடெல்லாம் ஒரு லட்சம் மேலே வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே வரும் கண்டிப்பாக.
அப்படி இல்லை, அடித்தட்டு மக்கள்லாம் ஒரு லட்சம் போட்டு வாங்க முடியாதுல்ல.
இல்லை அதுக்கு தான் கண்ணுக்குட்டியாக. இப்போ நாங்கள் மட்டும் என்ன பெரிய மாடாக வாங்கினோம், கண்ணுக்குட்டியாக தான் வாங்கினோம்.
ஆ. கண்ணுக்குட்டி வாங்கி ஒரு கண்ணுக்குட்டி வாங்கும்போது என்ன ரேட்டில் நீங்கள் வாங்குனீங்க?
ஒன்று ஒன்றும் அப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள்கிட்ட கண்ணுக்குட்டியாக வாங்கினது இருபத்தஞ்சி இருபத்தி நாலு அப்படி வந்தது. ஆனால் போக்குவரத்து செலவு, டிரான்ஸ்போர்ட் செலவு எங்கள்கிட்ட அதிகமாக வந்துடுச்சு. நாங்கள் ஹரியானா பார்டர்லேருந்து கிட்டத்தட்ட ஒம்பது நாள் எங்கள் டார்கெட்டு பதிமூணு நாள் வந்தது.
ஓ. இப்போ நம்ம தமிழ்நாட்டிலே நீங்கள் வாங்கலை இதை?
ஆஹா, எதுவுமே இங்கே வாங்கலை. ஆனால் அந்த மாடு மட்டும் ஒரு ஆறு மாடு மட்டும் சிந்தாமணி சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்தோம். முத முத சிந்தாமணி சந்தை.
எங்கேருந்து? சிந்தாமணி சந்தையில் வாங்குனீங்களா?
ஆமாம் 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 ஆமாம், ஒரு ஆறு மாடு மட்டும் உள்ளே கட்டியிருக்கிறது.
எங்கே அங்கே நிற்கிற மாடுங்களா? ஓ, பூரா தமிழ்நாடு பிரீடுங்களா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக போட்டாலும் திங்கிறதுக்கு தயாராக இருக்குது.
ம். ஆ.
நம்ம கொடுக்கணும், அவ்வளோதான் கொடுக்கணும்.
கொண்டாந்து கொடுக்கணும், எதை போட்டாலும் நின்றுட்டு இருக்கோம்.
ஆமாம் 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 ஆமாம்,
அப்போ ஒரு பராமரிப்பு ரொம்ப ஈஸியாக பராமரிக்கலாம்னாக்கா.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனால் தொழிலாக யாரும் எடுத்து செய்ய மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் மாடு, ஜெர்சி மாடெல்லாம் தொழிலாக எடுத்து செய்கிறாங்க.
தொழில் வச்ச ஆமாம் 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 தொழில் இதை தொழிலாட்டு செய்ய முடியாது.
யாரும் இந்த எருமை மாட்டு பண்ண யாரும் பெருசாக வச்சுக்கலையே.
அதான் ப்ரெஸ்டேஜ் ப்ராப்ளம்னு சொல்கிறோம்ல, அவங்க கௌரவ குறைச்சலாக போயிடும். எருமை மாடுனா எருமை மாடு வச்ச பயிர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா, அதே மாதிரி கௌரவ குறைச்சலாக போயிடும்னு நினைக்கிறாங்க.
ஆ ஆ.
அது தப்பு தானே.
அதுதான் காரணங்கிறீங்க.
ஆமாம், அதுதான் கண்டிப்பாக காரணம்.
இந்த தொழில் நலிவறதுக்கு காரணம், நலிவு அடையிறதுக்கு மெயின் காரணம்.
ஆமாம் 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 ஆமாம், அது ஒரு காரணம்.
சரி, பரவாயில்ல. நம்மளோட நண்பர் பார்த்தா பழனிசாமி, அவருக்கு தெரிஞ்ச தகவலை ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாகவும் ஒரு சிறந்த தகவல் நம்ம சேனலுக்காக சொல்லியிருக்காரு. அடுத்த வீடியோக்கள் ஒரு வருஷம் கழிச்சு ரெண்டு வருஷம் கழிச்சு முடிஞ்சால் சந்திக்கலாம். அதுவரை அவங்களிருந்து விடைபெறுகிறோம். நன்றிங்கண்ணா.
நன்றி.
உங்களுடைய அலைபேசி நம் நம்பர் சொல்லாங்களா இதுலேயும்?
ம் எண்பத்தி நாலு எண்பத்தொம்போது ஜீரோ ஏழு இருபத்தாறு எண்பத்தி ஒன்று.
சொல்லுங்கள். ஆ ஆ இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு மாடு வேணால் வேறு எங்கேயும் எடுத்தால் கொடுப்பாரு, அவர்கிட்ட இல்லாட்டியும் இதோ எருமை மாடு சந்தேகம் கேட்டாலும் அவர் தெரிஞ்ச தகவல் சொல்லுவார். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். அதுவரை உங்களிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நன்றிங்கண்ணா.
நன்றி.